கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் லூக்கா ரெண்டு பதினேழு. கண்டு அந்த பிள்ளையை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள். அல்லேலூயா. முதல் முதல் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு செய்தி இடையர்களுக்கு தான் போய் சேர்ந்தது. ஆடு மேய்த்து கொண்டிருந்த இடையர்களுக்கு தேவதூதனால் தங்களுக்கு சொல்லப்பட்ட அந்த செய்தியை அவங்க வச்சுக்கிட்டு இல்லை, அப்படியே உள்ளத்தில் வச்சுட்டு இல்லை, தீவிரமாய் மேல் வசனத்தில் பார்க்கும்போது பதினாறாம் வசனத்தில் தீவிரமாய் வந்து மரியாளையும் யோசேப்பையும் முன்னணியில் கிடத்திருக்கிற பிள்ளையையும் கண்டார்கள். கண்டு பிள்ளையை கண்டு பார்த்துட்டு வரும்போது என்ன பண்ணாங்களாம், பிரசித்தம் பண்ணின்னு வராங்க. இயேசு பிறந்திருக்கிறார், இயேசு பிறந்திருக்கிறார், உலக ரட்சகர் பிறந்திருக்கிறார், தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். ஷார்ட் மெசேஜ் பிரசித்தம் பண்ணின்னு வராங்க. ஆக நம்முடைய நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நமக்கு செய்த காரியங்களை நாம கூட பிரசித்தம் பண்ணணும். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். சொல்லி வருவது மாத்திரம் இல்லை, கடைசியை மத்தேயு இருபத்தி எட்டில் பெரிய கட்டளையை சபைக்கு கொடுத்திருக்கிறார். உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷம் சொல்லணும்னு சொல்லி, சர்வ சிருஷ்டிக்கும் உலகமெங்கும் போகாத கூட பக்கத்தில் அட்லீஸ்ட்டு பக்கத்து வீட்டுக்காருக்காக சொல்லணும், கூட வேலை செய்கிறவங்களுக்காக சொல்லணும். சொல்லாவிட்டால் ஐயோ என்றார். அது பாருங்க, அந்த படிப்பறியாத மேய்ப்பர்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசித்தம் பண்ணின்னு வராங்க. நம்ம படிச்சுட்டு மார்த்தட்டி பேசுகிறோம், என்னை போல் யார் படிச்சிருக்கிறது, ஆனால் ஆண்டவரை பற்றி சொல்கிறதுக்கு வெக்கப்படுறோம். ஆகவே இந்த சத்தியத்தில் நாம் அறிந்து கொள்கிற காரியம் பிரசித்தம் பண்ணணும். இது வரைக்கும் ஒரு வேளை பிரசித்தம் பண்ணாமல் சொல்லாமல் இருந்தாக்க அந்த புது வருஷத்தில் பிரசித்தம் பண்ண தொடங்குங்க, தொடங்குங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். இந்த லீகோனாக பிசாசு பிடித்திருந்தவன் புத்தி தெளிந்து வஸ்திரத்தை நான் உங்கள் கூடவே இருக்க போகிறேன் ஏன்னா இல்லை, ஆண்டவர் சொன்னார், கர்த்தர் உனக்கு இறங்கி செய்த மற்றவர்களுக்கு போய் சொல்லு. ஆகவே எஃப்எம்பி நோக்கமே கோ ஆர் சென்ட், அனுப்பு அல்லது போ. ஆகவே நாம் பிரசித்தம் பண்ணுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ உதவிச்சு இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.